சரியா? இது வந்து உங்களோட தேவைக்காக.
அடிச்சு கலப்பி.
அஞ்சு தானே நிற்குது. இதில் ஒரு நாளைக்கு எத்தனை தேங்காய் விழும்?
ஒரு நாளைக்கு நாங்கள் தொகையாக தான் பிடுங்கி கொடுக்குறது. நாம் அந்த ஓயல் படிக்க நான் கிளாஸ் போனதானே, அப்போ இது தொகையாக தான் பிடுங்கி கொடுத்து அந்த டியூஷன் ஃபீஸ் எல்லாம் அம்மா மாதம் மாதம் கட்டுறவா.
ம். ஆ.
இனி வந்து ஏழுக்கு வந்துட்டேன். ஏழு வந்து என் வாழ்க்கைக்கு, என் லைஃபுக்கு முக்கியமான இது.
ம்.
இதை வச்சு தான் என் வாழ்க்கையே இருக்குது. இந்த அதுக்கேற்ற மாதிரி தான் நான் படிக்கணும் ஏழுக்கு.
ம். ம்.
அதுக்கு நான் வந்து என் குறிக்கோள் வந்து நான் ஒரு பேங்க் மேனேஜர் ஆகணுமென்ற என் ஆசை. சின்ன வயசுலேருந்தே அது ஒரு ஆசை.
ம்.
நான் இப்போ என் குறிக்கோள் அடைவதற்கு எங்களோட அம்மா வந்து அப்பா இல்லாமல் கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க. இப்போ நாங்கள் ஒன்று அந்த அவங்க எங்களை வளர்த்ததுக்காக நாங்கள் அவங்கள கொண்டே நல்ல நிலையில் நாங்கள் வச்சு பார்க்கணும், அம்மா வச்சு பார்க்கணும்.
ஓ.
இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்தாங்க. அதை விட நான் அவங்கள நல்ல உசந்த வச்சு தம்பியை நானாக படிப்பிக்கணும்.
அப்போ அதுக்கு அந்த குறிக்கோளுக்காக நீங்கள் படிக்கிறீங்க.
படித்து நானும் இப்படி நீங்கள் உதவி செய்கிற மாதிரி நானும் என்ன ஒரு பிள்ளைகளுக்கு நானும் உதவி செய்வேன்.
நிறைய பேருக்கு உதவி செய்யணும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பெறுமதியான பொருள் தான் கொடுக்க சொன்னவர். பெறுமதியான பொருள்ண்டா இப்போ உங்களுக்கு என்ன தேவை?
நான் சைக்கிள்லாம் கேட்டேண்ணா.
சைக்கிளாக வேணும். சைக்கிள் இல்லாமல் புத்தக பேக்க மட்டும்தான், அதுவும் பெறுமதியான பொருள் தானே. ஆ,
பேக் தந்தனே.
சைக்கிள் தான் வேணுமே. சரி, ஓகே. இங்கேருந்து நீங்கள் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு எவ்வளோ தூரம்?
5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர் வருமா?
ம்.
போய் வர
போய் வர 10 கிலோமீட்டர்.
10 கிலோமீட்டர் வர. நீங்கள் ஒவ்வொரு நாளும் பஸ்ஸெலாம் போகிறீங்க என்ன?
பஸ்ஸில் தான் போவேன்.
பஸ்ஸில் போகிறீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவை உங்களுக்கு பஸ்ஸுக்கு?
போய் வர 40 ரூபா.
போய் வர 40 ரூபா வேணும்.
40 ரூபா.
இப்போ நாங்கள் அப்போ உங்களுக்கு ஒரு பெறுமதியான பொருளை தரப்போகிறோம். சரியா? ஓகே தானே? என்ன பொருளாக இருக்கும்? தம்பி சொல்லிட்டான் போலைக்கு வந்தேனே, சைக்கிளை தான் கொண்டு வந்து விட்டுருக்குறாங்களேன்று. சைக்கிள் சைக்கிள் அடிப்பவனாக்கு அங்கிருந்து சைக்கிளா? என்னண்டா இப்போ சரி, ஓகே. நாங்கள் இப்போ உங்களுக்கு தரப்போகிறோம் அந்த பொருளை தாரத்துக்கு இருக்கிறோம். இப்போ தந்தா பிறகு நாங்கள் மேலதிகமாக கதைப்போம். சரியா? ரைட், ஓகேயா? வணக்கம் உறவுகளே, KVR டிவிலேருந்து கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது புதுக்குடியிருப்பு மந்திவில் என்ற இடத்துல நிற்கிறோம். ஏற்கனவே இந்த மாணவியின் காணொலியை நான் பதிவு செய்திருந்தேன். இந்த காணொலியை பார்த்த சுவிஸில் இருக்கின்ற அகிலண்ணன் அவர்களால் 1,00,000 ரூபா பணம் அனுப்பியிருக்கிறார். அது 2 மாணவர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். இவவுக்கும் இன்னொரு மாணவி ரெட்பானாவில் இருக்கிற மாணவிக்கும் சேர்த்து எங்களுக்கு அந்த பண தொகையை அனுப்பியிருக்கிறார். இவருக்கு ஒரு பெறுமதியான பொருளை வேண்டி கொடுக்க சொல்லித்தான் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அதோட டியூஷன் சென்டர்லையும் ஒரு சேர்த்து அதுக்கான பணத்தையும் அவருக்கு வழங்க சொல்லி கேட்டிருக்கிறார். இப்போ நாங்கள் அந்த மாணவியை நாங்கள் டியூஷன் சென்டரில் சேர்த்து அவவையும் நாங்கள் மாணவியின் குறிக்கோள், அதாவது வந்து தான் படித்து ஒரு நல்லொரு இடத்துக்கு போய் நல்ல வேலையில் இருக்கணும் என்று சொல்லி கேட்டது அவருக்கு தனக்கு அது பிடிச்சிருக்குது. இப்படி ஒரு மாணவி இலக்கோட படிக்கிறது தனக்கு ஒரு கேட்கவே ஒரு தனக்கு உதவி செய்யணும் என்ற சொல்லி ஒரு எண்ணம் வந்தது என்று சொல்லி எனக்கு சொன்னார். சரி தங்கச்சி, இப்போ நீங்கள் வந்து ஒயல் தானே இந்த முறை ஏஎல் என்ன ஒயல் எழுதிட்டீங்க, ஏஎல் அடுத்தது நீங்கள் ஏஎலுக்கு போகிறீங்க.
ஐயா ஓயல் எழுதிட்டு இருக்கிறேன். ம் ம்
சரி, நீங்கள் வந்து ஒரு அந்த நாங்கள் முதல் காணொலி ஒன்று பதிவு செய்யக்குள்ள எங்கள்கிட்ட ஒரு சொன்னீங்க, நான் படித்து ஒரு பேங்க் மேனேஜர், அது ஒரு குறிக்கோள்.
பேங்க் மேனேஜர்
நீங்கள் பேங்க் மேனேஜராக வாரீங்களான்றது எங்களுக்கு தெரியல, ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கு.
அது
நான் படித்து நான் இந்த இடத்துக்கு வரணும் என்ற ஒரு இலக்கோட படித்தா முன்னேறலாம்.
ம்
அதான் உண்மையானது. இப்போ எதுவுமே இல்லாமல் எந்த ஒரு இலக்கும் இல்லாமல் படித்து எங்கே போகிறேன்னு தெரியாமல் இருக்கிறத விட இந்த இடத்துக்கு தான் நான் போகணும் என்று சொல்லி படிக்கிறது இருக்குத்தானே, அது வந்து நீங்கள் இலக்கு அடைவீங்க கட்டாயமாக.
ம்
அப்படி அடைகிறதுக்கான நோக்கம் என்ன? எப்படி நீங்கள் குறிக்கோள் வச்சு படிக்கிறதுக்கான நோக்கம் என்ன? நீர் வேறு நீர் வேறு. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுவிஸில் இருக்கிற அகிலண்ணன் அவர்கள் இந்த ஏற்கனவே ஒரு உதவி திட்டத்தை அவர் செய்திருக்கிறார் அந்த மாணவிக்காக. அதே நேரம் அந்த பிள்ளையின் தொடர் படிப்புக்காக திருப்பியும் எங்களுக்கு ஒரு பணத்தை அனுப்பி அந்த பிள்ளையை வந்து டியூஷனில் சேர்க்க சொல்லி எங்கள்கிட்ட கேட்டிருந்தார். இப்போ இந்த மாணவிக்கும் அதோடு சேர்த்து ஒரு தொகையை அனுப்பியிருந்தவர், அதோடு சேர்த்து இந்த மாணவிக்கும் வந்து ஒரு சைக்கிளையும் எடுத்து கொடுத்து அவரோட டியூஷன் தேவைக்காக பணமும் கையில் கொடுத்து அவங்கள ஒழுங்குபடுத்த சொல்லி எங்கள்கிட்ட சொல்லியிருந்தார். நாங்கள் இப்போ உங்களுக்கு கையில் பணமும் தரப்போகிறோம். சரியா? எவ்வளோ தேவை? 50,000
ம்.
எவ்வளோ தந்தாலும் ஓகே தானே? ரைட். இதில் 15,000 ரூபாய் இருக்குது. சரியா?
இது வந்து உங்களோட தேவைக்காக, சரியோ? இந்த 15,000 வச்சு கொண்டு என்ன செய்கிறது, டியூஷன் இதுகளுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க, உங்களோட கல்வி சம்பந்தமான இதுகளுக்கு.
டியூஷன்.
ரைட். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கஷ்டப்பட்டு படித்தாலும் இன்றைக்கு வந்து எவருமே வந்து ஒரு இலக்கை நோக்கி படிக்கிறது இல்லை, குறைவு. ஏதோ வந்தோம் பள்ளிக்கூடத்தில் இருந்தோம் படித்தோம், வகுப்பு முடிஞ்சது 2 மணிக்கு வீட்டை போனோம்ன்ற மாதிரி தான் போகுது. அங்கேயே போய் டியூஷனுக்கு போனோமா இல்லையாண்டு. இவ்வளோ பேர் படித்து முன்னேறினாலும் ஒரு இலக்கை வச்சு நகர்ன்றது ஒரு குறிப்பிட்ட ஆக்கள் தான். நீங்களும் அதில் ஒரு இலக்கை வச்சு நகர்றீங்க. சரி, நீங்கள் உங்களை பற்றி இப்போ சொல்லுங்க.
எனது பேர் வந்து கெனிலா. நான் இப்போ ஓஎல் எழுதிட்டு வந்து ஏழு படிக்கிறேன்.
ம்
எனக்கு எங்களோட வீட்டை சரியான குடும்ப கஷ்டம். எங்களை அப்பா வந்து எங்களை விட்டு பிரிஞ்சு கன வருஷம். என்னையும் எனது தம்பியையும் அம்மா வந்து ஒரு சின்ன கடை வச்சுருந்தவ. அது இப்போ அவங்களுக்கு வருத்தம் வந்த நிலையில் இப்போ அந்த கடை வந்து பூட்டப்பட்டுள்ளது.
ம்
இப்போ எனக்கு வந்து சொந்தமாக சைக்கிள் எடுத்து தந்ததுக்கு எந்த வசதியுமே இல்லைங்கட அம்மாட்ட. இவர் வந்து எனக்கு சைக்கிள் எடுத்து, நான் வந்து ஸ்கூல் போகிறேன்டாலும் அம்மா வீட்டை நான் தென்னை மரம் இருக்குது, அதை விற்று தான் தேங்காய் பிடுங்கி கொடுத்து தான் எனக்கு பஸ் காசோ எல்லா செலவும் பார்த்துக்கொண்டு வீட்டை ஒரு 5 நிற்கிது.
எத்தனை தானே நிற்கிது?
வந்து எனக்கு சைக்கிள் உதவி தந்து என்னை டியூஷனில் சேர்க்குறதுக்கும் பண உதவி தந்ததுக்காக அவருக்கு மிக மிக நன்றி கூறுகிறேன். நன்றி கூறுகிறேன். இந்த சைக்கிள் தந்தது எனக்கு ஒரு பெரிய உதவி. நான் இனி வந்து இந்த தென்னம்புள்ளைய நம்பியோ இல்லை வேறு வருமானத்தை பார்த்தோ ஸ்கூல் போகாமல் நிற்கல, காசு இல்லையன்னுட்டு நிற்கல. இந்த சைக்கிள் எனக்கு வந்தது பெரிய டியூஷனுக்கு போகவும் அந்த டைமுக்கு போகலாம், அந்த டைமுக்கு வரலாம். இந்த சைக்கிள் தந்ததால் எனக்கு பெரிய உதவி. இந்த சைக்கிள் என்ன வந்து நான் எப்படி பாதுகாக்கிறேனோ அப்படி நான் அந்த சைக்கிளை நான் பாதுகாப்பேன். அதே மாதிரி நான் இந்த குறிக்கோளையும் நான் கட்டாயமாக அடைந்தே தீர்வேன்.
சரி அக்கா, என்னண்டா இப்போ நீங்கள் வந்து நான் முதல் முதல் காணொளி ஒன்று பதிவு செய்யக்குள்ள நீங்கள் என்னட்ட நிறைய இதுகள் கேட்டீங்க. இப்போ நாங்கள் கடையை நடத்த இயலாது, எங்களுக்கு கஷ்டம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நாங்கள் தேங்காய் 4 தென்னை நிற்குது, அந்த தேங்காயை புறக்கி கொடுத்து தான் பிள்ளையை நான் டியூஷனுக்கு அனுப்புகிறேன். அப்படியான ஒரு சூழலுக்கு இருக்கிறேன். எங்களோட பிள்ளைக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு உதவி வேணும், சைக்கிள் வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. அப்போ அந்த அடிப்படையில் சுவிஸ் நாட்டில் இருக்கிற அகிலண்ணன் அவர்கள் பார்த்துட்டு உங்களோட பிள்ளை இந்த காணொலியை பார்த்துட்டு உடனடியாக அந்த பிள்ளைக்கு சைக்கிளையும் வேண்டி கொடுத்து அவருக்கு டியூஷன் கட்டணத்தையும் வழங்கி கையிலையும் பணம் கொடுக்க சொன்னார். அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கு வந்து உங்களுக்கு சைக்கிளும் தந்து கையில் பணமும் தந்திருக்கிறோம். சரி, உங்களோட மனநிலை, இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு சொத்து கிடைச்சிருக்கு, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பொருள் கிடைச்சிருக்குது, உங்களோட கோரிக்கையையும் ஏற்றிருக்கிறாங்க. இன்றைக்கு உலக நாட்டில் எங்கேயோ இருந்த ஒரு சுவிஸ் நாடுன்றது எங்கேயோ இருக்கு, எங்களோட கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருக்குது. அப்போ அப்படியான இடத்துல இருக்கிற ஒருவர் வந்து உங்களோட கோரிக்கையை ஏற்றிருக்கிறார். இது சம்மந்தமாக நீங்கள் என்ன சொல்றீங்க?
இது சம்மந்தமாக நீங்கள் வரும்போது நான் சரியான மனத்தாக்கத்தோடும் சரியான வேதனையோடும் இந்த இதை பார்த்துருக்குறீங்க.
கொஞ்சம் மைக் உயர்.
நான் சரியாக வேதனைப்பட்டு தான் நான் கதைச்சிருந்தேன்.
ம்
நான் எனக்கு இப்போ இதை பார்க்க எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் மாதிரி கிடைக்குது. என் பிள்ளையும் இதில் இருந்து விடுவித்து நல்ல ஒரு இதுக்கு தன் குறிக்கோளை தான் ஒரு பேங்க் மேனேஜராக வரணும், அம்மா இவ்வளோத்துக்கு இருந்து கஷ்டப்படுறாண்டு அவ வடிவாக புரிஞ்சு கொண்டுட்டா. அவவும் அந்த குறிக்கோளை அவ நிறைவேற்றணும். எனக்கும் இந்த பிள்ளைக்கு இந்த சைக்கிளையும் இந்த பண உதவியையும் செய்த என் சகோதரனுக்கு, என் குடும்பம், நானும் என் பிள்ளையும், என் ஆம்பளை பிள்ளையும் என் பொம்பளை பிள்ளையும் அந்த சகோதரன் மிக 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 நான் நன்றியை கூறுகிறேன் அவருக்கு.
ம் ம் ம்
நான் இதை ஒருபோதும் நான் இதை என் குடும்பம் மறக்கவே மாட்டது.
சரி. அவர் வந்து எங்களுக்கு சொன்ன ஒரு விடயம் என்னென்றா, நீங்கள் வந்து தொடர்ந்து சரியான முறையில் கல்வி கற்றுக்கொண்டு போனால் சரியான தொடர்பு ஏற்படுத்துவார். உங்கள்கிட்ட நான் உங்களோட நம்பர் அவரை கொடுப்பேன். அவர் உங்களோட கதைப்பார். இப்பயும் நான் அடுத்த முடிய அவரோட கதைக்கிறதுக்கு உங்களோட விடுவேன். நீங்கள் கதைக்கக்குள்ள அவர்கிட்ட வந்து அவர் எதிர்பார்க்கறது வந்து நீங்கள் நிறைவேற்றுவீங்கள். அவர் எதிர்பார்க்கறது பிள்ளை நல்லா படிக்கணும், அதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார்.
படிக்கும்.
இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இன்றைக்கு வெளிநாட்டிலே நிறைய பேர் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறாங்க, படிக்கிற மாணவர்களுக்கு உதவி செய்கிறாங்க. அதுலேயும் வந்து தாய் தந்தை இழந்த பிள்ளைகளுக்கு அல்லது அப்பா இல்லாம பாடசாலைக்கே போக இல்லாத நிலையில இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் உதவி செய்கிறாங்க. அங்க வந்து நிறைய பிரச்சனை. உங்களுக்கு என்னோட கதைக்கு நிறைய பேர் கதைக்குள்ள சொல்லுவாங்களே ரெண்டா, அங்க வந்து எல்லாத்துக்குமே காசு கட்டணும், வீட்டுக்கு தண்ணிக்கு எல்லாத்துக்குமே.
கண்டிப்பா.
இப்போ வீதியில போனா என்ன, ஹாஸ்பிட்டல் எங்கேயும் காசு கட்டணும். அப்ப அங்க உழைக்கிற பணத்தை வந்து அங்க செலவழிக்கிறதுக்கு காணாது, அவங்களுக்கு காணாது. அதுலேயும் மிச்சம் பிடிச்சி அவங்க சாப்பாட்டுல மிச்சம் பிடிச்சி, போக்குவரத்துல மிச்சம் பிடிச்சி, கடையில டீ குடிக்கிறத மிச்சம் பிடிச்சி சேகரிக்கிற பணத்தை தான் இங்க அனுப்புறாங்க. அப்ப அவங்க அனுப்புற பணத்தை வந்து நாங்கள் எவ்வளவுக்கு வந்து தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்துகிறோமோ தொடர்ந்து அவங்க எங்களுக்கு உதவி செய்வாங்க. இப்ப நாங்கள் வந்து படிக்கிறதுக்கு சரி, இந்த மாணவி படிக்கிறதுக்கண்டு அவைகள் உதவி செய்யணுமெண்டா அதை வந்து சரியான முறையில் அவ படிச்சு நல்ல ஒரு இடத்துக்கு வந்து கேம்பஸ்ல ஈடுபட்டு இன்னொரு வெளிநாட்டுக்கு மேல்நாட்டுக்கு இங்கே போறதுக்கு ஒரு ஏற்பாடு வரமெண்டா அதை அவையிலே பொறுப்படுத்தி செய்வாங்க.
சரி.
அதைத்தான் நான் சொல்றேன். இப்படி ஒரு இப்ப நீங்கள் வந்து வசதியா இருந்தாக்கள் இல்லை, கஷ்டப்பட ஏற்கனவே முதல் வசதியா இருந்திருக்கலாம்.
கஷ்டம்.
கணவர் போனா பிறகு நீங்க கஷ்டப்படுறீங்க என்ன. நாங்கள் அதைத்தான் எங்களுக்கு இந்த தேங்காய் 4 தென்னையில விழுற தேங்காயை புறாக்கி படிக்க போறன்றது பெரிய பிரச்சனை. அது இப்போ சைக்கிள் ஒன்று கொடுத்துருக்கேன் மாணவர்கள். நான் அந்த வீடியோ போட்டோன்னு சொல்லுவார் பாரதி, என்ன அந்த வீடியோ நான் பார்க்கல ஃபுல்லாண்டு, ஏனெண்டா தனக்கு பார்க்கலாம் இருக்கேன். நான் சில வீடியோவில் போட்டோடனே அவர் சொல்லுவார், அந்த வீடியோ நான் தட்டி விட்டேன், கொஞ்சம் தான் பார்த்தேன்னா தட்டி விட்டேன். ஏனென்று சொன்னால் அந்த வீடியோக்களை தன்னால் பார்க்கல, அது எதை பார்த்தாலும் உடனடியாக உதவி செய்யும்.
நாங்கள் அப்படித்தான் வீடியோ போடுறோம். நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் தேடி திரிஞ்சு உண்மையிலே அந்த எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத படிக்கிற மாணவர்கள் இதனால தான் நாங்கள் எடுத்து போடுறோம். போட்டு அவர் சொல்லுவார், எனக்கு எடுத்து போட்டு சில நேரம் மாருதி என்ன இதை பார்த்தா எனக்கே கண்கலங்குது, பிரச்சனையாக போயிடும் என்றதுக்காக நான் தட்டி விடுறேன். அப்படி உணர்வோடு இருக்கிறவங்க தான் இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அவங்க தான் உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இப்படியான குடும்பங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அவங்க முன் வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன இதுக்கு என்ன சொல்ல போறீங்க இப்படியான ஆட்களுக்கு?
நாங்கள் திரும்பவும் அவருக்கு நன்றியைத்தான் நான் சொல்ல வேணும்.
ம்
எல்லா காலத்துக்கும் எங்களுக்கு இப்படி ஒரு இதை நான் இப்படி ஒரு பொருளை காணல, இந்த பிள்ளை இப்படி ஓடி நான் இதை நான் காணல.
ம்
எனக்கு இன்றைக்கு இந்த பிள்ளை இப்படி ஓடிக்கொண்டு போக எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கிறது. நான் இல்லையாண்டா எல்லா வீடியோ நீங்கள் அண்டைக்கு மடிக்க நான் உண்மையாக இந்த மனம் சரியா பாதிக்கப்பட்டு சரியா வேதனைப்பட்டு அழுதேன் நான். எனக்கு இப்போ இதை பார்க்க பெரிய ஒரு சந்தோஷமா கிடக்குது. எனக்கு அம்மா வயிறு நிரம்பின மாதிரி கிடக்கு எனக்கு இன்றைக்கு.
இல்லை, அது சரி, நீங்கள் சொல்கிற சரி. இப்போ நான் பைக்கில் தெரிஞ்சாலும் எங்களுக்கு இப்படி ஒரு சைக்கிள் இல்லை. எனக்கெல்லாம் இப்படி ஒரு சைக்கிள் இருக்க மாட்டா அவ்வளோ சந்தோஷமாக நான் ஓடுவேன் ரோட்டில் ஓடுறதுக்கு. இன்றைக்கு நான் இப்போ அந்த பிள்ளைய வந்து அதில் ஓட விட்டதுக்கு காரணம் என்னென்னா, அந்த அவட மனசில் இருக்கிற சந்தோஷம் வெளியில் வரணும். எவ்வளோ நான் படிக்கிறேன், கவலை, அப்பா இல்லை, எனக்கு கஷ்டம், உதவி இல்லை, ஒரு தரம் உதவி செய்ய மாட்டாங்கன்ற மனப்பான்மை இனி இருக்கக்கூடாது. அவட இலக்கு வந்து படிப்பு தான். இனி உங்களுக்கு வந்து சைக்கிள் கிடைச்சிட்டு இதை விட வேறு எதுவுமே இல்லை. இது வந்து இப்போ நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு இப்போ சைக்கிளில் டியூஷனில் போனாலும் உங்களை திரும்பி திரும்பி பார்ப்பாங்க, புது சைக்கிளில் போகுது பிள்ளையாண்டு.
இன்றைக்கு அப்படிதான் பார்ப்பேன்.
ஓ, இன்றைக்கு பார்ப்பாங்க புது சைக்கிளில் போகிறா பிறகு என்ன என்று தான் யோசிப்பாங்களே.
நம்ம டியூஷன்
ஏனெண்டா இது வந்து ஒரு சைக்கிள் பண்ணுறேன்டா இப்போ எல்லாராலையுமே இல்லாது கஷ்டம். ஐயா ரைட், ஓகே.
இவோட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆள் இதில் இருந்து வருவா.
ஓ ம்
சில வேளையில் அவள் ஏற்றி கொண்டு போவ, அவளுக்கு இவ பின்னுக்கு இருப்ப அவள் ஓடிக்கொண்டு போவ. அவளுக்கு அது கொஞ்சம் மனத்தாக்கம் மாதிரி. நான் அந்த பிள்ளையோட போகிறேன். நான் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் பெருசாக ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கிறேன். அவள் ஒரு ஆள் தான் இருக்கிறான்.
ஆ
ஆனால் சில வேளையில் அவள் விட்டுட்டு போகிற ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. இந்த பிள்ளை நடந்து இதையும் நான் இந்த கண்ணால் கண்டேன்.
ஆ
நான் சில வேளை கொண்டு
சரி, இப்போ அவர்கிட்ட சொல்லுங்க, கொடுங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகக்குள்ள டியூஷனுக்கு போகக்குள்ள உங்களுக்கு நடக்கிற சம்பவங்களை சொல்லுங்க. நீங்கள் சைக்கிள் இல்லாமல் போகிறதால.
நான் வந்து என் ஃப்ரெண்டோட தான் போகிறேன்னா சில வேளை அவங்களும் விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆ
சில ஸ்கூலில் போயிட்டு வந்து லேட்டாகவும் வந்துடுவேன். அவங்க அவங்களோட டைமுக்கு போயிடுவாங்க. இதால் நான் டியூஷனுக்கு போகாமல் நிற்க மாட்டேன். ஏதோ பட்டு நடந்தோ ஏதோ நான் டியூஷனுக்கு கட்டாயம் போய் தான்
எத்தனை தடவை நடந்து போயிருக்கிறீங்க நீங்கள்? இங்கே 2-3 தடவை நடந்து போயிருக்கிறீங்க.
2-3 தடவை நடந்து. ம்
5 கிலோமீட்டர் நடந்து போயிருக்கிறீங்க.
சேர்ந்ததுக்கு ரெண்டு பேரும் போயிருக்காது.
ம்
5 கிலோமீட்டர் நடந்து போயிருக்கிறா.
சேர்ந்ததுக்கு இல்லை இல்லை, அது ஸ்கூல்ல
5
ஸ்கூல் தான் 5 கிலோமீட்டர்.
5.
கிலோமீட்டர், இது 3 கிலோமீட்டர்.
இது ஒரு 3 கிலோமீட்டர் வரும் என்ன? 3 கிலோமீட்டர் கிட்ட ஒவ்வொரு நடந்து போயினா 6 கிலோமீட்டர் வரும் போய் வர. ஆ ஆ
ஒருக்கா பஸ்ஸை விட்டுட்டேன். நான் கொண்டு போய் மந்தி சந்தியில் அக்காட சைக்கிளை வண்டி கொண்டு போய் இப்படி கொண்டு விட்டுட்டு வந்தேன். நான் அதை பஸ்ஸை விட்டுட்டேன்.
ஆ
பிறகு திரும்ப ஒருக்கா நடந்து போயிட்டா.
ஆ
அப்புறம் எல்லா இதையும் இதை பொம்பளை பிள்ளைகளோட ஏறலாம், ஆம்பளை பிள்ளைகளோட ஏறலாதானே.
அது போயிலானே.
இப்போ இவியல் சின்ன ஆக்கள் இதை.
சரி, இப்போ உமக்கு சைக்கிள் ஒன்று கிடைச்சிருக்குது. இப்போ என்ன உணர்வா இருக்குது?
எனக்கு மிக சந்தோஷம். இனி நான் டியூஷனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எந்த ஒரு எந்த ஒரு இடையூறும் வராது.
நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டை ஏற்றலாமினி. ஆ, அவவை ஏற்றி கொண்டு போங்க என்ன சரியில்லானே.
அது செய்த உதவியை மறக்க.
ஓ, செய்த உதவியை மறக்கக்கூடாது. அப்போ நீங்கள் கட்டாயமாக அவவையும் ஒருக்கா ஏற்றி கொண்டு போய் ஸ்கூலுக்கு கொண்டு விடுங்க. இப்படி ஒரு சொத்து உங்களுக்கு கிடைச்சது பெரிய விஷயம். ஏன்னா இப்படி நான் கூட எதிர்பார்க்கல. எனக்கு நாங்கள் வந்து நிறைய பேருக்கு உதவி செய்கிறோம். சில பிள்ளைகளுக்கு வந்து நேற்றா முந்தா நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து நாங்கள், என்ன இடம் அது, புத்தூரில் ஒரு வீடியோ எடுத்து நாங்கள். அந்த பிள்ளை ஓயல் பிள்ளை, சாப்பாடு இல்லாமல் பள்ளிக்கூடத்தால் மறைச்சிட்டா அம்மா.
ம்.
தேப்பன் அவ வந்து ஒரு போராளியாக இருந்தால் தேப்பன் விட்டுட்டு போயிட்டு உங்களை போல ஒரு பிள்ளை காலம் ஒன்று இயலாது, சாப்பாடு இல்லைன்னு சொல்லி ஒரு மாதமாக பள்ளிக்கூடத்தை பொறுத்து நிப்பாட்டியாச்சு. இப்போ நாங்கள் உடனடியாக அவர் அந்த பெரியங்கல்வி அவரோட கதைச்சு அவர் வந்து நேற்று அந்த பள்ளிக்கூடம் போகிறதுக்கான ஏற்பாடுகள் செய்து கிடக்கு அந்த பிள்ளைக்கு. ஏனெண்டா இப்படியான சூழல் நிறைய இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. சரி, ஓகே, நாங்கள் இப்போ இந்த சைக்கிளை கொடுத்துருக்குறோம், அவங்க கையில் பணமும் கொடுத்துருக்குறோம். என்னை பற்றி முழுமையாக தெரியாது அவருக்கு, என்ன நான் ஆரங்க இருக்கிறேன்டே தெரியாது. அப்படி இருந்தும் எங்களோட காணொலியை பார்த்துட்டு முதல் 1 லட்சம் ரூபா தந்து அந்த பிள்ளை இந்த முழு தேவையை நாங்கள் பயன்படுத்தினாங்க. அது வந்து ரெட் பானாக கொடுத்தனாங்க. பிறகு 1 லட்சம் ரூபா பணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கும் இந்த பிள்ளைக்கும் சேர்த்து அனுப்பியிருந்தவர். அதில் நாங்கள் இந்த பிள்ளைக்கும் ஒரு சைக்கிளும் அவருக்கு ஒரு தொகை கையில் பணமும் கொடுத்துருக்கிறோம். அதே போல் அந்த பிள்ளைக்கும் நாங்கள் ஒரு பணம் ஒரு தொகை கையில் நாங்கள் கொடுத்துருக்கிறோம். அவ டியூஷன்லேயும் சேர்த்துருக்கிறோம். எங்களோட காணொலியை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தமைக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் எங்களோட காணொலியில் பார்க்கணும். பார்த்து வேறவங்க மற்ற உங்களோட ஃப்ரெண்ட்மாருக்கு உங்களோட நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களால கூட நிறைய மாணவர்களுக்கு உதவி செய்ய முடியும். இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஆறு ஊடாக உதவியை செய்யணும், எப்படி அந்த மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி எதிர்பார்த்துருக்கிற நீங்கள் நிச்சயமாக எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற தாய் தந்தையை இழந்திருக்கிற மாணவர்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறதுக்கு காத்திருக்கிறோம். எங்கள்கிட்ட நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. அப்படியான கேட்டகரிக்கு இருக்கிற மாணவர்கள் அவங்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும்னு சொல்லி கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.